இந்த இரண்டு விதமான கொண்டாட்டங்களும் அனைவர்களுக்கும் சமமான ஒன்று. மற்ற மற்ற மதங்களில் கொள்கை கோட்பாடுகளில் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் வசதி படைத்தவர்கள் மாத்திரமே கொண்டாடக்கூடிய விழாவாக, வசதி படைத்தவர்கள் மாத்திரமே கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நாம் பார்க்கின்றோம். தீபாவளி என்று ஒரு பண்டிகை இருக்கின்றது. அந்த பண்டிகையிலே அந்த மக்கள் கொண்டாடக்கூடிய அந்த கொண்டாட்டங்களை எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். வசதி படைத்தவர்கள் எல்லாம் புத்தாடைகளை அணிந்து கொண்டு விதவிதமான வெடிகளை வெடித்துக் கொண்டு சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் அதே சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஏழையாக இருப்பவர் அதனுடைய நன்மைகளை அடைய முடியாதவராக இருப்பார். ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்திலே அப்படி கிடையாது. இந்த கொண்டாட்டங்கள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே இது அனைவர்களுக்கும் சமமானது. ஏனென்று சொன்னால் நாம் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசத்தை காட்டாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டை காட்டாது. எத்தகைய பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, எத்தகைய பெரிய ஏழையாக இருந்தாலும் சரி, படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் வந்துவிட்டால் அனைவர்களும் சமமாக ஆகிவிடுவார்கள். அப்படித்தானே நம்ம மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்றது. உதாரணத்திற்கு திருப்பதியிலே இருக்கக்கூடிய கோயிலை எடுத்து பாருங்கள். அங்கே பணக்காரர்களுக்கு என்று வரிசை இருக்கின்றது, விஐபிகளுக்கு என்று ஒரு வரிசை இருக்கின்றது, வசதி படைத்தவர்களுக்கு என்று வரிசை இருக்கின்றது, ஏழைகளுக்கு என்று ஒரு வரிசை இருக்கின்றது. தற்பொழுது அந்த திருப்பதி கோயிலுடைய தேவஸ்தானத்துடைய தலைமை பீடத்திலே இருக்கக்கூடிய இடத்திலே பேட்டி எடுக்கிறார்கள். அப்ப கேட்கிறாங்க, மக்கள் எல்லாம் ரொம்ப நெரிசல்ல இருக்கிறாங்களே, ரொம்ப கஷ்டப்படுறாங்களே பார்க்கறதுக்கு, நீங்க ஏதாவது வேற ஏதாவது வழி செய்யக்கூடாதா? ஆனா பெரிய பெரிய பணக்காரங்க விஐபிகள் எல்லாம் ரொம்ப லேசா பார்த்துட்டு போயிடுறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்திலே தலைமை பீடத்திலே இருக்கக்கூடிய அதிகாரி சொல்கிறார், எங்களுக்கு பணம் தான் முக்கியம். அவர் கேட்கிறாரு, பேட்டி எடுக்கிறவரு, சாமியுடைய அருள் வேண்டுமா பணம் வேண்டுமான்னு கேட்கிறாரு. தெளிவா கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, சாமியுடைய அருள்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பணம் தான் வேணும். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கு அப்படித்தான் கற்றுக் கொடுக்கின்றது. ஆனால் காபத்துல்லாவை எடுத்து பாருங்கள், அங்கே விஐபிகளுக்கு என்று ஒரு தனி வரிசை கிடையாது. டோக்கன் போட்டு பெரும் பெரும் செல்வந்தர்கள் போகக்கூடிய வரிசை என்று கிடையாது. மன்னராக இருந்தாலும் கூட ஒரு ஏழை எந்த வழியாக வருவானோ அதே வழியாகத்தான் அந்த மன்னரும் அந்த கேட்டிலே பிரவேசிக்க வேண்டும். எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அப்படி இந்த மார்க்கம் ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஏழைகளுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு முன்னுரிமை கொடுக்கிறது என்று சொன்னால், நபி பெருமானாரிடத்திலே ஒரு வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, Islam த்திலே சிறந்த காரியம் எது? அல்லாஹ்வுடைய தூதர் பல இடங்களிலே பல நேரங்களிலே பலவிதமான வார்த்தைகளை சொல்லியிருந்தாலும் கூட ஒரு நேரத்திலே சொல்கிறார்கள், அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்வதும் பசித்தவருக்கும் உணவளிப்பதும் தான் Islam த்திலேயே சிறந்த காரியம்.
அல்லாஹ்வுடைய தூதர் இரவு முழுக்க தொழுகணும், பகல் முழுக்க நோன்பு வைக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ்ஜு செய்யணும், இறைவனை துதிபாடி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லல. பசிச்சவங்களுக்கு நீ உணவு கொடுத்தால் அதுதான் Islam த்திலேயே சிறந்த காரியம் என்று சொல்லி ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வாழ்க்கை எத்தனை ஆண்டு கால நம்முடைய வாழ்க்கைகளை கழித்திருப்போம். ஒவ்வொருவரும் தங்களுடைய வயதை கணக்கிட்டு பாருங்கள். 20 வயசு, 25 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு. இந்த 20 வருட காலத்திலே, 30 வருட காலத்திலே, 50 வருட காலத்திலே ஒரே ஒரு ஏழையை அழைத்து கொண்டு போய் வயிறார அவருக்கு உணவு போட்டது உண்டா? நம்முடைய வாழ்நாளில் செய்யாத காரியம் என்று சொன்னால் பல பேர் செஞ்சிருப்பீங்க. ஆனால் அதிகமான நபர்கள் செய்யாத காரியம் என்று சொன்னால், ஒருவர் வந்து யாசகம் கேட்கின்ற பொழுது அவருக்கு 1 ரூபாயோ 2 ரூபாயோ போட்டு தட்டி கழிச்சிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை கடந்து கொண்டு போய் கொண்டே இருக்கிறதே தவிர அவரை வயிறார கூட்டு போய் மனசார கூட்டு போய் நல்லா சாப்பிடுங்க என்று சொல்லி அவருக்கு ஏதேனும் நம்ம சாப்பாடு போட்டது உண்டா? சிந்திச்சு பாருங்க. இத்தனை வருட காலத்திலே அந்த ஏழைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறோமே. ஆனால் இந்த மார்க்கத்திலே ஏழைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே நடக்கக்கூடிய சம்பவங்களை திருமறை Quran இலே நமக்கு எடுத்து காட்டுகின்றான். சில நபர்களை அல்லாஹ் அழைப்பான். அல்லாஹ் அழைத்து அவருடைய வலது கரத்திலே ஏட்டை கொடுப்பான். வலது கரத்திலே ஏட்டை வாங்கிய அந்த மனிதர் சொல்லுவார், அம்மா மன ஊதி கிதாபுஹு பியமீனி. வலது கரத்திலே ஏட்டை பெற்றுக் கொண்டவர் சொல்லுவார், ஃபயகூலு ஹா உக்ரவு கிதாபியா. மக்களே, இதோ என்னுடைய ஏட்டை படித்து பாருங்கள். இன்னி வலன்து அன்னி முலாக்கின ஹிசாபியா. உலகத்திலே வாழுகிற பொழுது இறைவனை நான் நம்பிக்கொண்டிருந்தேன். ஃபஹுவ ஃபீ ஐஷத்தி ராலியா. அன்றைய தினத்திலே அவர் திருப்தியாக இருப்பார். ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. இறைவன் தயாரித்து வைத்திருக்கிற உயர்வான சொர்க்கத்தை அடைவார். குதூஃபுஹா தானியா. கனிகள் தாழ்ந்து தொங்கக்கூடிய மரங்களை பெறுவார். குலு வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் காலியா. மலக்குமார்கள் சொல்வார்கள், வலது கரத்திலே ஏற்றை பெற்றுக்கொண்ட சுவனவாசிகளே, உங்களுக்காக இதோ இன்பம் காத்து கொண்டிருக்கின்றது. இங்கே உள்ள பானங்களை, இங்கே உள்ள உணவுகளை நன்றாக உண்ணுங்கள், நன்றாக அருந்துங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். சில மனிதர்களை அல்லாஹ் அழைப்பான். அல்லாஹ் அழைத்து சாபத்தோடு இடது கரத்திலே ஏட்டை கொடுப்பான். ஏட்டை பெற்றுக்கொண்ட மனிதன் சொல்வான், யாழைத்தனி எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, லம் ஊத்த கிதாபியா, இந்த கணக்கு நாளை நான் சந்திக்காமல் இருந்திருக்க கூடாதா? உலம் அதிரிமா ஹிசாபியா, இப்படிப்பட்ட ஒரு நாளுக்கு நான் வந்திருக்காமல் இருந்திருக்க கூடாதா?
மா அக்னா அன்னி மாலியா, இந்த உலகத்திலே ஆசை ஆசையாக ஓடி ஓடி சேர்த்த செல்வமெல்லாம் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய அதிகாரம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் அழிந்து விட்டது. அப்பொழுது இறைவன் சொல்லுவான், ஹுதூஹு ஃபகுல்லு சும்மல் ஜஹீம சல்லு சும்ம ஃபீ சில்சிலத்தின் தரஉஹா 70 திராஅன் ஃபஸ்லுகு. பிடியுங்கள் அவனை, 70 முழ சங்கிலியால் பிடியுங்கள் அவனை, நரகத்திலே கொண்டு தள்ளுங்கள். என்ன காரணம் தெரியுமா? இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அஸீம். இவன் உலகத்திலே வாழுகிற பொழுது இப்படிப்பட்ட மகத்தான இறைவனை அவன் நம்பவில்லை. வலா யஹுல்லு அலா துஆமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு அவன் உணவளிக்கவில்லை, உணவளிக்குமாறு தூண்டவும் இல்லை. ஃபலைஸ லஹுல் யௌம ஹாவுனா ஹமீம், இன்றைக்கு அவனுக்கு எந்த நண்பனும் இல்லை. வலா துஆமுன் இல்லா மின் கிஸ்லீன், சீலையும் சலத்தையும் தவிர இன்றைக்கு அவனுக்கு எந்த உணவும் இல்லை. ஏழைகளுக்கு உணவு அளிக்காதவர்களுக்கு அல்லாஹ் மறுமையிலே சொல்கிறான், அவர்களுக்கு அன்றைய தினத்திலே கொடுக்கப்படும் உணவு பானம் அனைத்தும் சீலும் சலமும் தான். பார்ப்பதற்கே அருவருப்பா அல்ல நமக்கு அந்த சீலையும் சலத்தையும். அதை அருந்த வேண்டும் என்று சொன்னால் எத்தகைய கொடுமையான செயல், இத்தகைய கொடுமையான தண்டனை யாருக்கு தெரியுமா? ஏழைகளுக்கு உணவளிக்காதவர்களுக்கு. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை நாள்ல சுவனவாசிகள் சுவனத்திற்கும் நரகவாசிகள் நரகத்திற்கும் போன பின்பு சொர்க்கவாசிகள் எல்லாம் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்ற நரகத்திலே உங்களை கொண்டு வந்து தள்ளியது எது? அவங்க கேட்பாங்க, இப்படி வந்து இந்த நரகத்துல வந்து வெந்து சாகுறீங்களேப்பா, இப்படி தீயில கருகிறீங்களேப்பா, இதற்கு காரணம் என்ன? அப்பொழுது அந்த மக்கள் சொல்வார்கள், காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழக்கூடிய அடியார்களாக இல்லையே. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்க நாங்கள் தூண்டவில்லையே. ஃபலைஸ லஹுல் யௌம ஹாவுனா ஹமீம், இன்றைக்கு எங்களுக்கு எந்த நண்பனும் இல்லை. அவங்க சொல்லுவாங்களா, நாங்க வந்ததுக்கு காரணம் நாங்க தொழுகல. இறை கடமையை முதலிலே சொல்லிவிட்டு அதற்கு அடுத்ததாக சொல்லக்கூடிய வார்த்தை, நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை. நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான காரணம் ஏழைகளுக்கு உணவளிக்காதது. ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட ஒரு வலியுறுத்தலை நமக்கு காட்டுகின்றது என்பதை இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு விளங்கவில்லையா? இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மார்க்கத்தை போன்று ஏழைகளுக்கு உரிமை கொடுத்த மார்க்கம் வேறு எதுவுமே கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை Quran இலே சொல்கின்றான், வஆத்திதல் குர்வா ஹக்கஹு வல் மிஸ்கீன வப்ன சபீல். உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் அவர்களுடைய உரிமையை வழங்குவீராக.
சுப்ஹானல்லாஹ், ஏழைக்கு கூட உரிமையை வழங்க வேண்டும் என்று சொன்ன ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பயணிக்க வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த நேரத்திலே இறைவனை பெருமைப்படுத்த வேண்டும், இந்த நேரத்திலே இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், இந்த நேரத்திலே இறைவனை துதிபாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இஸ்லாமிய மார்க்கம் ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை Quran இலே பட்டியல் போடுகின்றான். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மனிதர்கள் யார், இறைவனை அஞ்சுபவர்கள் யார் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் பேசுகின்றான், உங்களுடைய முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்பிக் கொள்ளாதீர்கள். அப்படி திருப்புவது நன்மை அல்ல, மாறாக ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅஸல் மௌத். அல்லாஹ்வை நம்பக்கூடியவர், மறுமை நாளை நம்பக்கூடியவர், ஈமானை நம்பக்கூடியவர், கிதாபை நம்பக்கூடியவர், நபிமார்களை நம்பக்கூடியவர் ஏழைகளுக்கு உதவளிக்கட்டும், அனாதைகளுக்கு உதவளிக்கட்டும், மிஸ்கீன்களுக்கு உதவளிக்கட்டும், நாடோடிகளுக்கு உதவளிக்கட்டும். அவர்களுக்கு நீங்கள் மனமுகர்ந்து கொடுங்கள். யார் மனமுகர்ந்து கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் இறைவனை அஞ்சக்கூடியவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவா பட்டியல் போற. அல்லாஹ் அஞ்சுறவங்களா யாரு? விடிய விடிய நின்று தக்பீர் கட்டி தொழுகிறவங்க இல்ல, அல்லாஹ் அஞ்சக்கூடியவர்கள். ஏழைகளுக்கு மனமுகர்ந்து கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு கொடுக்கக்கூடிய நாம கூட மனமுகர்ந்து கொடுக்கிறோமா? ஆள் வந்த உடனே ஒரு சடப்பு, ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டா, இந்தா வந்துட்டாங்களா, இந்தாங்க கொடுங்க. கொடுக்கும் போது மனமுகர்ந்து நமது ஏழைகளுக்கு உணவு போட்டது உண்டா? மனமுகர்ந்து அவருக்கு ஏதாவது பொருளாதாரத்தை கொடுத்தவர் உண்டா? ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், மனமுகர்ந்து யார் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ் சொல்கிறான், யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே எதை செலவிட வேண்டும் என்று அவர்கள் உங்களிடத்திலே கேட்கிறார்கள். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எதை செலவிட்டாலும் அதை ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் நாடோடிகளுக்கும் செலவிடுங்கள், அதுதான் சிறந்தது. அன்னைக்கு மக்கள் கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, எதை செலவழிக்கணும், எப்படி செலவழிக்கணும்னு. அல்லாஹ் வசனத்தை இறக்குறான், நீங்க எதை செலவழிச்சாலும் சரி, அதை எப்படி செலவழிங்க, ஏழைகளுக்கு செலவழிங்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இப்படி ஏழைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் எந்த தினத்திலே ஏழைகளுடைய முக்கியத்துவத்தை உணர வேண்டுமோ அந்த தினத்தில் கூட ஏழைகளுடைய முக்கியத்துவத்தை உணராத மக்களாக நாம் இருக்கிறோம். ஏழைகள் வந்தால் விரட்டக்கூடிய ஒரு காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாமெல்லாம் சந்தோஷமாக புத்தாடை அணிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு கூட எத்தனை மனிதர்கள் புத்தாடை இல்லாமல் இருக்கிறார்கள், சிந்திச்சு பாருங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நிலைமையை அல்லாஹ் நமக்கு மாத்தினால் நம்மளால் என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு தான் இறைவன் செல்வத்தை வழங்குவதாக சொல்கிறான். நான் யாருக்கு நாடுறேனோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன். இன்னும் சொல்ல போனால் ஏழைகளை பற்றி திருமறை Quran இலே இறைவன் பல்வேறு இடங்களில் சொல்கிறான். ஏழைகளை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர் தீர்ப்பு நாளை நம்பாதவர் என்று இறைவன் திருமறை Quran இலே சொல்கின்றான். அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், தீர்ப்பு நாளை பொய்யென கருதியவரை நீர் பார்த்தீரா? ஃபதாலிக யதுஉல் யதீம், அவன் அனாதையை விரட்டுகின்றான். வலா யஹல்லு அலா துஆமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்க அவன் தூண்டவில்லை. யார சொல்றான் அல்லாஹ்? தீர்ப்பு நாளை பொய்யென கருதியவன். தீர்ப்பு நாள் என்று சொன்னால் என்ன? படைத்த ரப்புல் ஆலமீன், வஜா அல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குகள் அணிவகுக்க படைத்த ரப்புல் ஆலமீன் வந்து நிற்கக்கூடிய நாள். மாலிகி யௌமித்தீன், படைத்து பரிபாலித்து ரட்சித்து காப்பாற்றக்கூடிய இறைவன் வந்து நிற்கக்கூடிய நாள். அப்படிப்பட்ட நாளை பொய்யென கருதுவோமா நாம? ஆனால் கருதுவார்கள் யார்? ஏழைகளை புறக்கணிக்கக்கூடியவர்கள் அந்த நாளை பொய்யென கருதுவார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், வல்லாஹா, முற்பகல் மீது சத்தியமாக, வல்லைலி இதா சஜா, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, மா வத்தஅக ரப்புக வமா கலா, உமது இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மை வெறுக்கவும் இல்லை. அந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிக்கொண்டே வருகின்ற நேரத்திலே சொல்கின்றான், ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், அனாதைகளை அடக்குமுறை செய்யாதீர்கள். வ அம்ம சாயில ஃபலா தன்ஹர், யாசிப்பவரை நீங்கள் விரட்டாதீர்கள். இன்றைக்கு விரட்டக்கூடிய காட்சி இருக்குதா இல்லையா? கறி வாங்க வந்துட்டா கறி காலியாயிடும். ஒரு ஆடு அறுத்திருப்போம், ஆடு அறுத்து முடிச்சதும் 30 கிலோ இருக்கும், எல்லாமே காலியாயிடும். ஆனா அதுக்கப்புறமா ஆட்கள் வருவாங்க, கறி தீர்ந்துடும். நம்ம என்ன செய்யணும்? அவர்களிடத்துல நளினமான முறையை எடுத்து சொல்லி திரும்ப திரும்ப கேட்பாங்க, திரும்ப திரும்ப வருவாங்க. ஏன் என்று சொன்னால் அவர்கள் மட மாளிகையிலே இருப்பதற்காக உங்களிடத்திலே கெஞ்சவில்லை. இன்றைக்காவது நல்ல கறி நல்லா சாப்பிடுவோமே என்ற ஒரு ஆசையிலே தேடலில் தான் உங்களிடத்திலே கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை கூட நாம் புரியாமல் அவர்களை திட்டி விரட்டக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், யாசிப்பவரை நீங்கள் விரட்டாதீர்கள். இன்றைக்கு பெரும்பாலும் நடக்குதா இல்லையா? வர்ற இடத்துல போற இடத்துல எல்லாம் திட்டு. அவங்க நளினமான முறையை எடுத்து சொல்லி அவர்களுக்கு இல்லை என்று சொன்னால் அவர்களை அனுப்பிவிடக்கூடிய வழியை ரொம்ப இலகுவாக பார்க்கக்கூடிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம எப்படி அவர்களிடத்தில் நடந்து கொள்கிறோம்?
சிந்திச்சு பாருங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த கறிகளை நாம் ஏழைகளுக்காக கொடுக்கிறோம். பண்டமாற்று முறை தான் நடக்குது. மாமா வீட்டில் எடுத்தா மருமக வீட்டுக்கு, மருமக வீட்டில் எடுத்தா மாமா வீட்டுக்கு, மச்சின வீட்டில் எடுத்தா மாப்பிள்ளை வீட்டுக்கு, மாப்பிள்ளை வீட்டில் எடுத்தா மச்சின வீட்டுக்கு, இவங்க அவர் வீட்டுக்கு, அவர் இவர் வீட்டுக்கு, இப்படித்தானே கறி போகுது. சிந்திச்சு பாருங்க. ஏழைகளுக்கு முழுக்க முழுக்க கொடுக்கின்றோமா? அதுலேயும் குறை வேற. நான் கறியா கொடுத்தேன், இவன் என்ன எலும்பா கொடுத்துருக்கான், கொழுப்பா கொடுத்துருக்கான் அப்படின்னு குறை வேற. இப்படிலாம் நடக்குதா இல்லையா? நம்ம அன்றைய தினத்தில் இறைவனுக்காக குர்பானி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க யாருக்காக? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக கொண்டு போய் சேர்வது கிடையாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய தத்துவம், அதன் மூலியமாக ஏழைகள் பயனடைய வேண்டும். ஃபித்ராவுடைய தர்மத்தை எடுத்துக்கோங்க, அது ஏழைக்கு போகுது. ஹஜ்ஜி பெருநாளுடைய குர்பானி எடுத்துக்கோங்க, அது ஏழைக்கு போகுது. ரெண்டும் பேசிக்க எது நிற்கிதுன்னு சொன்னா ஏழைகள் தான் இந்த மார்க்கத்திலே முக்கியத்துவம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, மறுமை நாள்ல எனக்கு சில நிகழ்வுகள் எடுத்து காட்டப்பட்டது, அதில் நான் சொர்க்கத்தை பார்த்தேன், அதில் ஏழைகள் தான் அதிகமாக இருந்தார்கள். நரகத்தை பார்த்தேன், அதில் பெண்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். அதிகமான சுவனவாசிகள் ஏழைகள் என்று சொன்ன ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நீ ஏழையாக இருந்தால் நீ மோட்சம் பெற மாட்டாய் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்திற்கு மத்தியிலே நீ ஏழையாக இருந்தால் உனக்கு சுவனம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கின்றது. எப்படிப்பட்ட மார்க்கம்! அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம ஏழைகளை எப்படி நாம் நடத்த வேண்டும், ஏழைகளிடத்திலே எப்படி நாம் அன்பு பாராட்ட வேண்டும். இன்றைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசதிகளை வாரி வழங்கி புத்தாடைகளோடு இந்த திடலுக்கு நம்மை வர வைத்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கும் கூட புத்தாடை இல்லாமல் வீட்டிலே முடங்கி கிடக்கக்கூடிய ஏழை இந்த ஊரிலே இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒரு நியத்து வைப்போம். அடுத்த வருடம் என்னால் முடிந்த அளவு ஒரு குடும்பத்துக்கு, இரண்டு குடும்பத்திற்கு, 10 குடும்பத்திற்கு என்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு நான் ஒரு ஏழைக்கு உடை எடுத்து கொடுப்பேன். நியத்து வைப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் அவர்களுக்கும் உடை எடுத்துக்கொண்டு அவர்களோடு இந்த திடலை நிரப்புவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனா நம்ம அப்படி நியத்து வச்சது இல்லையே, நாம அப்படி நடந்தது இல்லையே. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஒரு விஷயத்தை சொன்னார். Thowheedh கிடையாது, முஸ்லீம் தான், ஆனா Thowheedh கிடையாது, தௌஹீதுடைய வாடை கூட கிடையாது. அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னை மிகவும் பாதித்தது. இத்தனை வருட இந்த வாழ்க்கையிலே நாங்கள் பெருநாள் கொண்டாடக்கூடிய நேரத்திலே எங்கள் வீடுகளோடு நாங்கள் கொண்டாடவில்லை. பெரிய செல்வம் படைத்தவர், வசதி படைத்தவர், அதிகமான வீடு வைத்திருக்கிறார், கோடிக்கணக்கான சொத்து வைத்திருக்கிறார். ஆனால் நாங்கள் என்ன செய்வோம்? ஏதாவது ஒரு ஏழையினுடைய வீட்டை தேர்ந்தெடுப்போம். ஏழையினுடைய வீட்டை தேர்ந்தெடுத்து எங்கள் வீடுகளிலே சமைத்து, ஒன்று எங்கள் வீட்டில் சமைப்போம், அல்லது ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு அந்த ஏழையினுடைய வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போய் அங்கே நாங்கள் சமைச்சு அவங்களோடு உணவு பரிமாறி அவர்களுக்கு உடை எடுத்து கொடுத்து இரவு வரைக்கும் அங்கே இருந்து விட்டுத்தான் எங்களுடைய வீடுகளுக்கு திரும்புவோம். வருஷத்துக்கு ஒரு ஏழை வீடை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வீடாக மாறிக்கொண்டு போய்கொண்டே இருப்போம் என்று அவர் சொல்கிறார். நம்மளால கற்பனையில கூட எட்ட முடியல. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏன் நாம செய்யல? இந்த மாதிரி ஏன் ஒரு சிந்தனை தௌஹீத்வாதியாக நமக்கு தோன்றவில்லை? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஒவ்வொரு பெருநாளையும் ஏழைகளோடு கொண்டாடுவோம். நீங்கள் அவர்களுடைய வீட்டுக்கு செல்லுங்கள். அவர்களை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்தால் சில பேர் சங்கடப்பட்டுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு வரமாட்டாங்க. நாம உள்ள போவோம். உள்ள போய் இருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அவர்களோடு அன்பை பரிமாறிக்கொண்டு சந்தோஷத்தை பரிமாறிக்கொண்டு அந்த பெருநாளை கொண்டாடுவோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பெருநாளிலே அது போன்ற ஒரு முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு அதிகம் அதிகமாக நாம் உதவி செய்ய வேண்டும். குர்பானி தோல் வேற இப்ப விநியோகம் செய்வாங்க, குர்பானி தோல் வேற வசூல் பண்ண வருவாங்க. முழுக்க முழுக்க நம்முடைய ஜமாத்தின் சார்பாக அது ஏழைகளுக்குத்தான் போய் சேரும். அதை பள்ளிவாசலுக்கு கூட பயன்படுத்த மாட்டோம், நிர்வாக செலவுக்கு கூட பயன்படுத்த மாட்டோம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அது ஏழைகளுக்குரிய கூலி என்று சொல்கிறான். அப்ப ஏழைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை இந்த மார்க்கம் வழங்குகின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு முழுக்க முழுக்க ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அதே போல இந்த முக்கியமான இந்த பெருநாளுடைய தினத்திலே அதிகம் அதிகமாக நாம் கேரள மக்களுக்காக துவா செய்ய வேண்டும். துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இருப்பதால் இன்றைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கியிருக்கிறான். ஆனால் இன்றைக்கு கூட தங்களுடைய கொண்டாட்டமான பெருநாளை கொண்டாட முடியாமல் அதிகமான முஸ்லிம் சமுதாய மக்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்கிறோம். அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். எப்படி வாழ்ந்தவர்கள், நேற்று வரைக்கும் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஒரே ஒரு இயற்கை பேரிடை அவருடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டது. நேற்று வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்தவர்கள், புட்டும் மீனும் கடலக்கறியும் சாப்பிட்டவர்கள், அதிகமான இடங்களிலே உலா வந்தவர்கள், விரும்பிய ஆடைகள் எல்லாம் தேடி தேடி வாங்கியவர்கள், ஆனால் இன்றைக்கு வருகிற ஆடையை வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அவல நிலை. தான் விரும்பியதை சாப்பிட்டவர்கள், ஆனால் இன்றைக்கு வருகின்ற சாப்பாட்டை, தருகின்ற சாப்பாட்டை வாங்கக்கூடிய ஒரு அவல நிலை. டைனிங் டேபிளிலே உட்கார்ந்து சாப்பிட்டவர்கள் இன்றைக்கு வரிசையிலே உட்கார்ந்து வரிசையிலே நின்று வாங்கக்கூடிய காட்சி. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான செயல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாத்திருக்கிறான். இது போன்ற ஒரு இழப்பு, அங்கே ஏற்பட்ட ஒரு இழப்பை இறைவனுக்கு இங்கே இறக்குவதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளும். அதிலிருந்து நம்மை பாதுகாத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு சிந்தித்து பார்த்து இறைவனுக்கு ஒரு புறம் நன்றி செலுத்த வேண்டும், இன்னொரு புறம் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். எவ்வளவு ஒரு கொடுமையான காரியங்கள் சிந்திச்சு பாருங்க. முதல் நாள் வரைக்கும் ஒண்ணுமே இல்லை, திடீர்னு மறுநாள் நீ வச்சிருந்த சொத்து இல்லை, நீ வச்சிருந்த வீடு இல்லை, நகை இல்லை, எதுவுமே இல்லை, நீ அதானதாக உடுத்த உடை இல்லாதவராக இருக்கிறாய் என்று சொன்னால் அடுத்த வேளை உடுத்துவதற்கு உடை இல்லை. எப்படிப்பட்ட வாழ்க்கை! ஒரு 500 ரூபாயை தொலைச்சோம்னா நம்ம மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அன்னைக்கு ஃபுல்லா வருத்தப்படுதா இல்லையா? ஆனால் வெளிநாட்டிலே இருந்து 30 வருடம் 40 வருடம் தான் சம்பாதித்த சம்பாத்தியம் எல்லாம் ஒரே நாளில் இயற்கை அழித்து விட்டது என்று சொன்னால் அவர்களால் நம்ப முடியுமா? அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம், அதிகம் அதிகமாக அந்த மக்களுக்காக உதவி செய்வோம். இறைவன் அந்த மக்களுக்கு அதிகமான பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையை வெகு விரைவாக அவருடைய இயல்பு வாழ்க்கைக்கு அவர்கள் திரும்ப வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய ஒரு நல்லரை தந்தருள் புரிவானாக. ஆகிரதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திடலிலே அதிகமாக கேரள மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அதற்கடுத்ததாக உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய குர்பானி ஆட்டுத்தோள்களை நம்முடைய ஜமாத்திற்கு எடுத்து வைங்க. சகோதரர்கள் வந்து வாங்கிக்கிடுவாங்க. தோள்கள் வசூலிக்கும் பணி சரியாக 9 மணிக்கு ஆரம்பமாகும். விருப்பப்படக்கூடிய சகோதரர்கள் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
குர்பானி சட்டமும் வழி போகும்போது வழி மாற்றி போகிறது சொல்லிடுங்க.
தோல் கொடுக்குறவங்க பேரை பதிவு செஞ்சு சொல்லுவாங்க.
தோல் கொடுக்கக்கூடியவங்க பெயர்களை பதிவு செய்யுங்கள். அதே மாதிரி பெருநாள் தொழுகைக்கு வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் ஒரு வழியாக வந்தால் மறு வழியாக திரும்பி போவார்கள். அதன் அடிப்படையில் உங்களுடைய சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏனே
ஸ்நாக்ஸ் இருக்காங்க,
ஸ்நாக்ஸ் இருந்தால் அங்கே கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது சொல்லிருங்க மைக்கில்.
உட்கார வச்சு கொடுக்குறீங்களா போகும்போது?
இல்லை வந்துருச்சான்னு தெரியல, அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அச்சோ,
அதெல்லாம் தான் சொல்லலை நான். ஐயோ ஃபினிஷ் பண்ண இப்போ ஒரு மூஞ்சி லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமே.
என்ன சொல்கிற? நான் என்னத்தான் செஞ்சேன்?
பேசாதே.
செய்யறதெல்லாம் நீ செஞ்சுட்டு என்னைய பேசுறாருன்னு அர்த்தம். அது இதோட சேர்த்து குர்பானி சட்டமும் வந்து மேற்க வச்சு இருக்கிறாங்க, கிழக்க வச்சு இருக்கிறாங்க, கத்தி பதமாக இருக்கு. அந்த இது விஷயத்தை நான் சொல்லி விட்டணும்.